என் அன்பு பிள்ளையே, அகல் தீபத்தினை தொட்டுவிட்டு உள்ளே வந்து விட்டாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, நான் ஏன் இந்த தீபத்தை தொட சொன்னேன் தெரியுமா? உனக்கு என்னிடத்தில் வைக்கின்ற வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற வேண்டுமானால் நம்பிக்கையோடு விளக்கினை ஏற்றி உன் இல்லத்திலே நேர்மறையான எண்ணங்களை பரவ விட வேண்டும். அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் உன்னை அகல் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அதை தொட்டுவிட்டு உள்ளே வர வைத்திருக்கிறேன். நிச்சயமாக என் செல்லமே, யாருடைய அழைப்பிற்காக நீ காத்து கொண்டிருக்கிறாயோ, யாருடைய அழைப்பிற்காக நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாயோ, அவர்களிடத்திலிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. நீ கண்ணீர் விட்ட காலமெல்லாம் இனி முடியப் போகின்றது. இனி உனக்கு கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் ஒருபோதும் இருக்கப் போவது இல்லை. நீ எதிர்பார்த்த அழைப்பு வந்துவிட்டாலே உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் மறந்து போய்விடும். உன் கண்ணில் இருக்கின்ற கண்ணீருக்கும் அப்பொழுது வேலை இல்லாமல் போய்விடும். என் தங்கமே, உனக்காக யார் தன்னுடைய நேரத்தை ஒதுக்குகிறார்களோ, உனக்காக யார் உண்மையாக இருக்கின்றார்களோ, உன்னை பற்றி சிந்திக்கின்றார்களோ, அவர்களை ஒருபோதும் உன் வாழ்க்கையில் நீ விட்டுவிடாதே. அதுபோல யாரும் உன்னிடத்தில் பழகுகிறார்கள் என்றால் அவர்களுக்கும் நீ நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய ரகசியத்தை கூட உன்னை நம்பித்தான் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்கிறார்கள் அல்லவா? அது போன்றவர்களுக்கு நீ ஒருபோதும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்துவிடக்கூடாது. அவர்களுக்கு எப்பொழுதும் நம்பிக்கையை தரக்கூடிய நேர்மறையான ஆற்றலை விதைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக நீ வாழ வேண்டும். என் தங்கமே, இது போன்ற குணங்கள் கொண்டவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது மிக பெரிய பொக்கிஷம் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்லமே, நீ எப்பொழுதுமே மற்றவர்களிடத்தில் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். அன்பு ஒன்றையே நீ வாழ்க்கை மாற்றுவதற்கு ஒரே வழி என்பதை முற்றிலுமாக புரிந்து கொண்டு தெளிவாக இருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, நீ அன்புக்காக ஏங்கி தவித்த காலம் இனிமேல் உனக்கு அப்படியே இருக்கப் போவது இல்லை. இனி எல்லாமே சந்தோஷமாகத்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகிறது. இந்த அப்பன் உனக்கு தருகின்ற வாக்கினை எப்போதும் காப்பாற்றாமல் விட்டது இல்லை. என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் உனக்கு தென்பட்டாலும் நிச்சயமாக இந்த அப்பன் அவற்றையெல்லாம் நல்ல விதமாக மாற்றி உனக்கு நேர்மறையான எண்ணங்களைத்தான் அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களெல்லாம் நிச்சயமாக அன்னார்ந்து பார்க்கின்ற அளவிற்குத்தான் உன்னை உயரத்தில் நான் அமர வைப்பேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் செல்லமே, நீ மற்றவர்களிடத்தில் சென்று எனக்கு அன்பினை கொடு, எனக்கு மரியாதையை கொடு, என்னிடத்தில் பாசமாக இரு என்று ஒருபோதும் கேட்டு நிற்காதே. என் குழந்தையே, அது எதற்கென்று அப்பன் சொன்ன பிறகு நீயே முழுவதுமாக புரிந்து கொள்வாய். என் செல்லமே, நீ அப்படியெல்லாம் அடுத்தவர்களிடத்தில் கேட்கும் பொழுது அது உனக்கு கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அது உனக்கு மிகப்பெரிய அவமானத்தையும் கொடுத்து விடும் என்பதை நீ மறந்து விடாதே. மற்றவர்களிடத்தில் அன்பையும் மரியாதையும் பாசத்தையும் பிச்சை எடுக்கக்கூடாது. கேட்காமலேயே நீ மற்றவர்களுக்கு உன்னுடைய அன்பையும் மரியாதையும் கொடுக்கும் பொழுது அதுவெல்லாம் உனக்கும் திரும்ப கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நீ மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து செல்வந்தனாக இருக்க வேண்டும். என் செல்லமே, அன்பும் மரியாதையும் கேட்டு பெறக்கூடிய விஷயங்கள் அல்ல. அவையெல்லாம் நீ ஒருவருக்கு கொடுப்பதன் மூலமாக உனக்கே மீண்டும் திரும்ப திரும்ப கிடைக்கக்கூடிய விஷயம் என்பதை புரிந்து அதற்கு தகுந்தது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, நீ செய்த சிறிய தவறால்தான் இப்பொழுது நீ விரும்பிய நபரிடத்திலிருந்து உனக்கு அழைப்பு வராமல் உன்னை காக்க வைத்து கொண்டிருக்கிறது. நீ அந்த அன்பிற்காக ஏங்கி தவித்தும் கொண்டிருக்கின்றாய். என் செல்லமே, நீ அன்பை கொடுத்து அந்த அன்பை இனிமேல் வாங்கும் செயலில் வெற்றி காண வேண்டும். உன்னுடைய அன்பானது உண்மையாக இருந்தாலும் கள்ளம் கபடமற்றதாக இருந்தாலும் சில நேரங்களில் தவறுகள் செய்து விடுகின்றாய். சில விஷயங்கள் எல்லாம் தவறு என்பது தெரியாமலேயே உன்னை அறியாமல் நீ நடந்து கொள்கின்றாய். அதனால் என் செல்ல குழந்தையே, ஒருவரிடத்தில் நீ நடந்து கொள்ளும் பொழுது உனக்கு நியாயமாக தோன்றுகிறது. அதே விஷயமானது உன் வாழ்க்கையில் நடந்தால் அவர்களுடைய நிலையிலிருந்து நீ இதை யோசித்து பார்த்தால் நிச்சயமாக நீ செய்யக்கூடிய தவறானது உனக்கு உணர்ந்துவிடும். இதை மட்டும் நீ சரியாக புரிந்து நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை நாள்தோறும் மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்துமே இந்த அப்பன் என்னால் நிர்ணயிக்கப்பட்டது என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லது நடக்குமானால் அது உன் வாழ்க்கையில் அதிசயங்களாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் கெட்டதாக வாழ்க்கையில் எதுவும் நடந்தால் அதை இனிமேல் உன்னுடைய எதிர்காலத்திற்கு தேவையான ஒரு அனுபவம்தான் கிடைக்கிறது என்று நீ நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதை உன் அப்பன் சொல்வதற்கும் காரணங்கள் இருக்கிறது. அதிசயங்கள் எது நடந்தாலும் அனுபவங்கள் எது கிடைத்தாலும் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதற்காக மட்டுமே நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இப்போதெல்லாம் சிறு சிறு தவறுகளை செய்துவிட்டு தூக்கம் இல்லாமல் இருப்பவர்களை விட மற்றவர்களுக்கு நல்லது செய்துவிட்டு அதனால் வந்த நன்றியை மறந்து போனவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதையெல்லாம் கண்டு உனக்கான பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னிடத்திலிருந்து சிலர் உதவிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு அந்த நன்றியை கூட மறந்துவிட்டு உன்னையே அவமானப்படுத்தவும் தூற்றி பேசவும் தயாராகத்தான் சிலர் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் நீ ஒருபோதும் கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. என் தங்க பிள்ளையே, இது போன்ற மனிதர்களின் மனநிலையை நினைத்து நீ ஒருபோதும் உன்னுடைய நிம்மதியை இழந்து விடாதே. ஏனென்றால் எப்பொழுதுமே நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று இது போன்ற மனிதர்களின் நிலையை நினைத்து நீ ஒருபோதும் உன்னுடைய மன நிம்மதியை இழந்து விடாதே. ஏனென்றால் எப்பொழுதுமே நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிம்மதியை தொலைத்தவர்கள் ஒரு நாளும் அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்துவிட முடியாது. இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னோடு இருக்கின்ற நான் உனக்கு ஒவ்வொரு நொடியும் நிச்சயமாக வெற்றி மேல் வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். என் தங்கமே, உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களை பேசுபவர்கள், எதிர்மறையான எண்ணங்களை விதைப்பவர்களை எல்லாம் நீ தூக்கி தூர எறிந்துவிட வேண்டும். உன்னை வழிநடத்தி செல்பவன் இந்த கருப்பண்ண சாமி என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, கடினமாக உழைத்தால் நம் வாழ்க்கை மாறிவிடும், நம் வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலை ஏற்படும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் என் செல்லமே, கடினமாக உழைத்தாலும் எல்லாவற்றிலும் சற்று நீ கவனமாகத்தான் இருக்க வேண்டும். கவனம் சிதறுகின்ற இடத்தில்தான் உனக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய கண்ணீர் மற்றவர்களுக்கு கவலையை ஏற்படுத்த வேண்டுமே தவிர உன்னுடைய கண்ணீரை கண்டு மற்றவர்கள் ஒருபோதும் ஆனந்தப்படக்கூடாது. என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் நம்பிக்கையும் பொறுமையோடு அப்பனின் வாக்கினை கேட்டு அதை பின்பற்றி நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் உன் அப்பன் எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ சில சமயங்களில் என்னுடைய வார்த்தைகளை அதிகமாக கேட்காமல் சென்று விடுகிறாய். அதன் பிறகு பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொண்டு கண்ணீர் வடிக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, உனக்கான சூழ்நிலைகள் இனி எப்படி இருந்தாலும் என்னை முழு மனதோடு அழைத்தால் நிச்சயமாக நான் உன் கண்முன்னே வந்து நிற்பேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, நீ தவறுகள் செய்யாத நேரத்தில் நிச்சயமாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது பழிச்சொல்லையும் அவமானங்களையும் கொடுத்துவிட வேண்டும் என்று எண்ணி தவறாக பேசுகின்றவர்களிடத்தில் வீணாக வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா?
எப்படியாவது உனக்கு கோபத்தை வரவைத்து உன்னுடைய வாயை கிளறி அதன் மூலமாக நீ ஏதாவது கடுமையான சொற்களை பேசுவாய். அப்படியே உனக்கு எதிராக எல்லா வேலைகளையும் செய்து விடலாம் என்றுதான் உன் மீது அவதூறு பரப்புகிறார்கள். அதனால் அது போன்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது எச்சரிக்கையோடு நீ கடந்து சென்று விட வேண்டும். அது மட்டுமல்ல, இறங்கி போகின்ற இடத்தில் நீ அமைதியாக இறங்கி போகத்தான் வேண்டும். அதுவே உன்னை மிதிக்கின்ற இடத்தில் அவர்களிடத்தில் எல்லாவற்றையும் நீ பொறுத்து கொண்டு இருக்கக்கூடாது. இவை எல்லாவற்றையும் நீ மிதித்து அவர்கள் மீது ஏறி செல்ல வேண்டுமே தவிர அவர்கள் முன்னிலையில் ஒருபோதும் தாழ்ந்து போக நினைக்காதே. தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நீ நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உன் மீது தவறுகள் இல்லாத பட்சத்தில் எதையும் துணிந்து எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, பணம் மட்டும்தான் வாழ்க்கையாக இருக்கிறது என்று நினைத்து விடாதே. அதையும் தாண்டி மனிதன் அடைய வேண்டிய அனுபவங்கள் பல வாழ்க்கையில் நிறைந்திருக்கிறது. பணம் இருப்பவர்கள் எல்லாம்